தங்கவயலில் இன்றைய செய்தி.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா.
Fifteenth ward education loan கொடுக்குறாங்க. எஸ்எஸ்சி படிச்சவங்களுக்கு மூணாயிரம் ரூபாய். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பியூசி, ஜேஓசி, diploma அவங்களுக்கெல்லாம் four thousand five hundred. B A B Sc அவங்க படிக்கிறவங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸு. பிகாம் எல்லாம் படிக்கிறவங்களுக்கு, அதர் டிப்ளமா படிக்கிறவங்களுக்கு கூட சிக்ஸ் தௌசண்ட்.
ஆனா ஒண்ணு மட்டும் உறுதிங்க, தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும். ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும். அங்க ஒருத்தன் வருவான் பாருங்க.
உனக்கு வேணுமா? ஓகே, இந்த இதை கொடுக்கணும், அது அஞ்சு ரூபா கொடு, பத்து ரூபா கொடுலாம் வாங்கக்கூடாது. Okay, free education, free form. Okay, tenth last டேட்னு சொல்லிக்கிறாங்க. One R two days delay ஆச்சுன்னா கூட நான் பேசுகிறேன். Okay, free application full details. Free அப்ளிகேஷன்னா நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்க, எனக்கு ரெண்டாயிரம் கொடு, மூணாயிரம் கொடுனாலும் வாங்கக்கூடாது. ஃப்ரீ. ஆ, அதெல்லாம் என்ன ஜெராக்ஸா?
இது வந்து என்னென்ன எவ்வளோ லோன் சார்?
பிச்சு.
இருக்கு. ம், அது கொடுத்துரு.